Tiruvallur ஸ்ரீ வைத்திய வீரராகவ கோவிலில் சித்திரை மாத பிரம்மோற்சவ விழாவின் ஏழாம் நாள் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருவள்ளூரில் உள்ள நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் சித்திர பிரம்மோற்சவ விழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து காலை தங்க சப்திலும் இரவு சிம்ம வாகனத்திலும் உற்சவர் ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதமாக திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான ஏழாம் நாளான இன்று வீரராகவ கோவிலின் அறுபது அடி உயரம் இருபத்தோரு அடி அகலமும் கொண்ட திருத்தேர் பவனி நடைபெற்றது. திரு திருத்தேரில் காலை ஏழு மணிக்கு உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வீரராகவ பெருமாள் தேரடியிலிருந்து புறப்பட்டு நான்கு மாட வீதிகள் வழியாக சென்று தேர் மீண்டும் தேரடியை வந்தடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் நோயை தீர்த்த வல்லவர் என்பதால் பக்தர்கள் உப்பு, மிளகு ஆகியவற்றை தேர் சக்கரத்தில் கொட்டி தாங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்த தேர் திருவிழாவில் திருவள்ளூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வீரராகவ பெருமாளை வழிபட்டுச் சென்றனர்.
Yeah.